Hi friends, welcome to TS jewellery. ஐம்பொன்னில் இவ்வளோ நகைகள் இருக்கா, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெத்தி சுட்டி. ஐம்பொன்னில் வர நெத்தி சுட்டி நிலாப்பற வச்ச மாதிரியான டிசைன்னு சொல்லுவாங்க, சாந்து பாலி டிசைன்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ளவர் டிசைனு. அந்த சாந்து பாலி டிசைனுக்குள்ளேயும் உங்களுக்கு குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். ஐம்பொன் அப்படிங்கிறனால ரொம்ப வருஷத்துக்கே நல்லா தான் இருக்கும். இது ஃபுல்லாமே கல் வச்சு அழகாக இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். 490 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஐம்பொன்லேயே நம்மகிட்ட நெத்தி சுட்டிலையுமே நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் கொஞ்சமாக நான் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது ஹேர் கிளிப்புங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஹேர் கிளிப்பு. நம்ம வந்து ஒரு தங்கத்தில் ஹேர் கிளிப் வச்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஐம்பொன்னில் வச்சோம்னாலுமே இருக்கும். அப்படி கல் எல்லாமே பியூர் ஏடி கல்லுங்க. அழகாக இருக்கும். ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்னாலுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யூனிக்காக கையிலேயே அறுத்து பண்ணினது. இப்போ நாம் பார்க்குறதுமே வந்து கம்மலுங்க, பதக்கம் கம்மல்னு சொல்லுவாங்க. கீழே ஃபுல்லாக முத்தா ஆடுற மாதிரி இருக்கும். இது ஃபுல் ரூபி அண்ட் க்ரீன்னு ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதில் கலர்ஸுமே இருக்குது. Full white and ruby green with white, அது இல்லாமல் வயலட்டு எல்லாமே இருக்குது. வயலட் வித் ஒயிட் இருக்குது. ரேட் வந்து 390 ஃப்ரீ ஷிப்பிங். இது ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக மாட்டல் கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட இருக்குது. மாட்டல்லையுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் நான் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஐம்பொன் மாட்டல்களை நீங்கள் வாங்கிக்கலாம். மல்டி கலருமே இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, ரூபி வித் ஒயிட் இருக்குது, வேறு டிசைன்ஸுமே இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இலை மாட்டல் வித்து அது இல்லாமல் ஜிமிக்கி பார்த்துட்ருக்கோம். ஐம்பொன்னில் இலை மாட்டல், அதுக்கு ஜிமிக்கியோட போட்டிருக்கேன். 890 ரூபா வரும். ஜிமிக்கி மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், மாட்டல் மட்டும் தனியாக வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஐம்பொன்லேயே டாலர் செயின் பார்த்துட்ருக்கோம். ஹார்டின் டிசைனில் வர மாதிரியான டாலரு, அதுக்கு செயினோட பார்த்துட்ருக்கோம். இப்போ நாம் பார்க்குறது கஜலட்சுமி டாலர் செயினுங்க. 24 இன்ச்சஸில் ஹார்டின் செயின், நல்லா பெரிய சைஸ் கஜலட்சுமி. 1500 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கஜலட்சுமி டாலர் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. அடுத்து தாமரைப்பூங்க. தாமரைப்பூ நல்லா விரிஞ்சிட்டு இருக்கு. கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி இருக்குது. செயினுமே பார்த்தீங்கன்னா பட்டை செயின் போட்டிருக்கோம். 1200 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது நல்ல பீகாக் டிசைனு. அதில் வந்து முத்து சரம், முத்து பாசின்னு சொல்லுவாங்க, முத்து செயின். முத்து செயின் வந்து 2 லைன் வர்ற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே 30 32, 34 வரைக்குமே வரும். இது ஹாரம், கல்லு ஹாரம் பார்த்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு டாலர் வேணால் நம்ம மாற்றி கொடுத்துடலாம். இதுவுமே 32 இன்ச்சஸ் வரைக்குமே வரும். வித் பேக் செயினோடவே வந்துடுது. இது கஜலட்சுமி போட்டிருக்கோம். அந்த ஹாரத்தோட டிசைனுமே இதில் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். மேங்கோ டிசைனில் வர மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 2800 ரூவா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே கோல்டு வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறது. பேக் சைட் காட்டுறேன் பாருங்கள். Fully closed. ஐம்பொன்னில் வளையலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒன் பேர் ஒரு ஜோடி எடுத்துட்டிங்கன்னா 350 ரூபா வரும். இதுவே நீங்கள் பல்காக எடுத்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். நாலு வளையலாக எடுத்துட்டிங்கன்னா 590 ரூபாய்க்கே வாங்கிக்கலாங்க. 26, 28, 210 இருக்குது. அதுலேயே கல் வளையல் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அழகான டிசைன், தங்கத்தில் வர டிசைன். இது எல்லாமே முள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க தங்கம் மாதிரியே. ஸோ குவாலிட்டி பக்கா குவாலிட்டி. 26 அண்ட் 28ன்னு ரெண்டு சைஸ் இருக்குது. 650 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வங்கி மோதிரத்துக்கு போயிடலாம். கல் வேணாம், ரெண்டே ரெண்டு கல் வச்ச மாதிரி வேணும், சிம்பிளாக வேணுன்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட கையோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தங்கத்தில் வர டிசைன் தான். ரேட் வந்து 199, ஃப்ரீ ஷிப்பிங். கொரியர் சார்ஜுன்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா கூட 100 ரூபாய்க்கு 5 ரூபா மட்டும் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து தென்னை மட்டி மோதிரம்னு சொல்லுவாங்க. இதுவுமே வங்கி டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். நல்லா பெரிய சைஸு. தங்கத்திலேயே இந்த மாதிரி நிறையா பேர் வச்சுருப்பாங்க. கல் நெருக்கமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது மெட்டி பார்த்துட்ருக்கோம். ஒரு ஜோடி 150 ரூபா மட்டும்தான். மெட்டிலையுமே நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இது நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம காலோட அளவுக்கு தகுந்த மாதிரி. ஐம்பொன் நம்ம காலில் போட்டு வச்சிருக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் மோதிரமாவோ வளையலாவோ மெட்டியாவோ நம்ம ஐம்பொன் போட்டுக்கிறது நல்லது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் லைனில் கல் வச்ச மாதிரி இருக்குது. இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு கொலுசுக்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்லேயுமே வருது. மேங்கோ டிசைன் அதெல்லாம் பால் கொலுசுன்னு சைஸுமே இருக்குது. இப்போதைக்கு 10 அண்ட் 10.5 இருக்குங்க. 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.